வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் கருப்பு எள்ளை வச்சு நம்ம உருண்டை செய்ய போகிறோம். இந்த கருப்பு எள்ளு வந்து பெண்களுக்கு ரொம்ப ஹார்மோன் ப்ராப்ளத்தை பேலன்ஸ் பண்ணுது, ரொம்ப உடம்புக்கு நல்லது. கால்சியம் சத்து இதில் ரொம்ப நல் நிறைய இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு இல இலச்சி ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா நல்லா புஷ்டாக வளருவாங்க. இது வந்து பழமொழியே இருக்குது, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் நம்ம இந்த எள்ளு உருண்டை பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப உடம்பு குண்டாகுவாங்க. இது இந்த எள்ளு உருண்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கருப்பு எள்ளை வச்சு நம்ம உருண்டை செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். முத நாளே நீங்கள் வந்து இந்த எள்ளை வந்து கழுவி காய வச்சு வச்சுங்க. நான் ஏற்கனவே கழுவி காய வச்சு வச்சுனா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி க களைஞ்சி கல் எடுத்துகிட்டு கழுவி காய வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இது நான் எடுத்துருக்கிற அளவு வந்து ஒரு ஒரு டம்ளர் எள் அப்படின்னா ஒரு டம்ளர் நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம், பாகு வெல்லம் எடுத்துக்கலாம். தேவைக்கு ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை வறுக்கடலை எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் உருட்டும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அதில் பொட்டுக்கடலைன்னு நிறைய சத்து இருக்குது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை ஒரு ஆனல் அடுப்பில் வச்சுங்க, பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம் எள்ளை. எள்ளு வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, அதனால் மைல்டாக வச்சு சிம்மில் வச்சு வருங்க. படபடன்னு நல்லா வெடிக்கும். நல்லா படபடன்னு வெடிக்கும். எல்லாமே ஒரு சேர வறுபடணும். இது எப்படி நீங்கள் வறுபட்டுருச்சு அப்படின்னு தெரியணும் அப்படின்னா, நீங்கள் வறுத்து முடித்த உடனே இப்படி கையில் எடுத்து இப்படி தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்மெல் பண்ணி பார்த்தா வா வாசனை வந்து நல்லா வறுபட்ட வாசனை வரும். இப்போ நீங்கள் வறுக்காததுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லு இருக்காது. நீங்கள் நல்லா வறுபட்டுருச்சுன்னா தான் அந்த வாசனை வரும். கருக விட்றாமல் நீங்கள் வறுக்கணும், அவ்வளோதான். நல்லா வெடிக்கும், படபடன்னு வெடிக்கும். எல்லாம் வெடிக்கிறப்ப ஆஃப் பண்ணி புகை வராத அளவுக்கு வறுக்கணும். இந்த இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சவுண்டு வருது பாருங்கள், இந்த மாதிரி வெடிக்கணும். வறுத்துட்டு நீங்கள் கையில் எடுத்து பார்க்கணும். இப்போ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோல் இதாகிடும். அதுதான் பதம் இதுக்கு. நம்ம வறுபடு இன்னும் வறுபடலை. இப்போ இந்த வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அப்படி நசுங்குதில் இந்த பக்குவம் தான். இந்த மாதிரி வறுபட்ட உடனே இதனா உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடணும்.
நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் அதை விரல்ல எடுத்து நசுக்கிட்டு நீங்கள் ஸ்மெல் பற்றி பார்த்தீங்கன்னா வாசனை நல்லா வரும். இதான் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா பவுடர் ஆகுது. ரொம்ப க கருக விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். வாசனை வருது நல்லா, நல்லா ஒரு மணம் வரும் அதுலேருந்து. இப்போ வந்து நம்ம அடுப்பை மறுபடியும் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் அடுப்பில் வச்சிடறோம். அதே வாணல் அடுப்பில் வைக்கிறோம். எள்ளு வந்து அது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் நம்ம வந்து பாகு காய்ச்சிடலாம். ரொம்ப தண்ணி தேவைப்படாது, ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வெல்லம் கரையிறதுக்காக தான். அது வெல்லம் கரைஞ்ச பிறகு நம்ம வந்து அதை வடிகட்டணும். அதில் நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கும். வச்சுருக்கிற வெல்லத்தை இதில் போட்டுடலாம். சரியான அளவு ஒரு டம்ளர் எள்ளுக்கு ஒரு டம்ளர் வெ வெல்லம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படியே சர்க்கரை அதிகம் தேவைப்படாதுன்னா நீங்கள் முக்கால் டம்ளர் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா எள்ளில் வந்து கொஞ்சம் கசப்பு கசப்பு தன்மை இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் எடுத்திங்கன்னா கூட வ உருட்டுறதுக்கு வரும். ஆனால் வந்து அந்த கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு ட ஒரு டம்ளர் எள்ளுக்கு முக்கால் டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரைஞ்ச உடனே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் பாகு காய்ச்சலாம். இது கரையட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு மறுபடியும் இதே பாத்திரத்தை வைக்கலாம். நம்ம இதுலேயும் ஊற்றிக்கலாம். ஒரே பாத்திரமே யூஸ் பண்ணிக்கலாம். வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே இது யூஸ் பண்ணலாம். ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இந்த பாகு காய்ச்சது வந்து ஒன்றும் கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம பாகு காய்ச்சாமல் நம்ம எள்ளோட சேர்த்து நம்ம அரைச்சி பிடிச்சோன்னா அது ரொம்ப நாள் தாங்காது, ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. இது வந்து ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் அந்த மாதிரி பாகு காய்ச்சாமல் பண்ணிங்க அப்படின்னா புளிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பாகு காய்ச்சி நம்ம ப்ராப்பராக செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, நமத்து போகாது, எதுவுமே ஆகாது. ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடுங்க. ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுக்கோங்க.
இந்த பாகு காய்ச்சறது வந்து பதம் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் தான். இது வீட்டில் செஞ்சால் ரொம்ப நமக்கு சிக்கனமானது கூட. வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் இது வந்து க ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு நிறைய பேர் செய்யறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம் ஈஸியாக. வறுக்கிற டைம் தான். ஏற்கனவே வறுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா பாகு காய்ச்சி உருட்டிடலாம். பாகு பதம் பார்த்து உருட்டிடலாம். ரெண்டாவது பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் கூட இது. இது வந்து நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா ஒரு பேக்கெட்டோட விலை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆகும். இது வந்து அதில் பத்து உருண்டை தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா இது எள்ளு வாங்கி செய்யும் போது நமக்கு வந்து ரொம்ப ரேட்டு கம்மி,
அரை கிலோ ஒன் தேர்ட்டி.
நிறையவும் செய்யலாம். இன்னும் பாகு வந்து நம்ம இன்னும் இதாகணும், மு முத்தணும். இந்த மாதிரி கரையக்கூடாது. இப்போ வந்து பாகு வந்து இப்படி நீங்கள் இந்த ஒரு பிளேட்டில் கொஞ்சம் ஊற்றி பார்க்கணும். ஊற்றி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உடையிற பக்குவம் வரணும். இது வந்து இன்னும் பாகு முத்தலை, இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் சிம்மில் வச்சிங்கன்னா பயப்பட வேண்டியதே இல்லை. ஒன்றும் பாகு கரிஞ்செல்லாம் போகாது. ஏன்னா இது லாஸ்ட்டு பதம் தான் நம்ம வந்து உருட்ட போகிறோம். அதனால் பாகு வந்து ஒன்றும் கருப்பாலாம் ஆகாது. கொஞ்சம் அடுத்த பக்கம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இதாகணும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அது வந்து இப்படி தூக்கி போட்டால் சவுண்டு வரணும், இன்னும் வரலை. இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கரையுதா அப்படின்னு செக் பண்ணணும். இந்த கரையாமல் கல் மாதிரி கிடக்கணும். ரெண்டா தூக்கி போட்டால் டங்குன்னு சத்தம் வரணும். நீங்கள் சின்ன கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். புதுசாக பிக்னஸ் முதல்ல செய்கிறவங்களா இருந்தால் அது செய்யுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ம் இப்போ சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் தண்ணியில் கிடக்கும் போது எடுத்தோம்னா இந்த மாதிரி வரணும். நல்லா மு பாகு வந்து நல்லா முருகி வரணும். இந்த மாதிரி வரணும். இந்த வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பாகு வந்து சவுண்டு வரணும். இந்த மாதிரி சவுண்டு வரணும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த சூட்டுலேயே கொஞ்சம் இதாகும், முருகும், பாகு வந்து கெட்டியாகும். அதனால் இப்போ வந்து நம்ம உடையணும். வந்துருச்சு. இது நல்லா சவுண்டு வரணும். இப்படி தூக்கி போட்டிங்க அப்படின்னா நங்குன்னு சத்தம், அப்படி சத்தம் வரணும். இப்போ இப்போ நம்ம இதை போட்டு கி கிண்டிடலாம். சூடு வந்து சூட்டோடய இதுன்னா பயப்பட வேண்டியதில்லை, பொறுமையாக செய்யலாம். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா கருப்பாகிடும். அதனால் இப்போ நம்ம இதிலேயே கொட்டிடலாம். அப்படியே நம்ம ஒரு ப கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் கொட்டிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து சரியான பக்குவம். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சரியான பக்குவம். பாகம் வந்து அந்த கல் பதத்தை விட அதிகமாக இருக்கணும். இந்த இப்போ நீங்கள் தூ தூக்கி போட்டால் சவுண்டு கேட்குதுல, அந்த மாதிரி இருக்கணும். இது வந்து நீங்கள் கட்டியாயிடுமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. அப்படி க கொஞ்சம் பிடிக்க வரல அப்படின்னா உடனே அடுப்பு பற்ற வச்சு மறுபடியும் சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சோண்டு கையில் நெய் தடவிக்கோங்க. நெய்யோ எண்ணெயோ கையில் தடவிக்கோங்க.
தடவிட்டு அப்படியே உருட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான். சூடு வந்து கை பொறுக்கிற அளவு தான் இருக்கும், ரொம்ப சூடாக இருக்காது. ஏன்னா நம்ம அந்த எள்ளு போட்டுறோம்ல, அதனால் வந்து அது அந்த ஹீட்டை வந்து அது அப்சார்ப் பண்ணிக்கும். நீங்கள் அப்படியே எடுத்தே போடலாம், ஒன்றும் இது இல்லை. கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இது சின்ன உருண்டையாக உருட்டுங்க, ஏன்னா கொஞ்சம் ஆறி கூட பிடிக்கலாம், சூடோடு பிடிக்கணும்னு இல்லை, கொஞ்சம் ஆற விடணும். ரொம்ப ஆற விட்டோம்னா பிடிக்க வராது. நீங்கள் உருட்டி போடும்போதே தெரியும், சவுண்டு கேட்கும். இது காஞ்ச உடனே தான் அந்த கடகடன்னு ஆகும். நல்லா ஆறணும். ஆறினோடனே இந்த சவுண்டு வந்து கல் மாதிரி ஆகிடும். சாஃப்டாக இருக்கேன்னு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உருட்டை வரல அப்படின்னா மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இது பாத்திரம் கூட ரொம்ப முக்கியம். வந்து நல்லா வெயிட்டான பாத்திரமாக இருக்கணும், குழிவான பாத்திரமாக இருக்கணும். ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா நம்ம கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதில் கொஞ்சம் ஆற விட்டுட்டு, ஆனால் பாத்திரத்துலேயே வச்சு தான் நீங்கள் உருட்டணும். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து அதை சூடு பண்ண முடியாது. நம்ம இதே பாத்திரத்தில் அப்படியே வச்சுட்டு உருட்டணும். சூட்டோடு பிடிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் ஆற விட்டுட்டு பிடிங்க. ஆற விட்டால் கையில் வந்து சுடாது. ரெண்டாவது கடைசி இது வரைக்கும் உருண்டை வரைக்கும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதில் ஹீட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே எல்லாமே வந்துடும். இது வந்து கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப காஸ்ட் அதிகம், விலை அதிகம். வீட்டில் செய்கிறது வந்து ரொம்ப எக்கனாமி எக்கனாமிக்கலாக இருக்கும். அதனால் வீட்டில் செஞ்சு செய்யுங்க. இது வந்து ஒரு கஷ்டம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி தான். அந்த பாகு எடுக்கிறது மட்டும்தான். இதில் பாகு எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சம் அளவாக எடுத்து செஞ்சு பாருங்கள், அப்புறம் அதிகமாக எடுத்து செய்யுங்க.
ஏற்கனவே நம்ம வீடியோவில் இது பொட்டுக்கடலை உருண்டை போட்டிருக்கேன். அது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப பசங்களுக்கு நல்லது. அதே இதே மாதிரி அதுவும் ஈஸி தான், அது வந்து கஷ்டம் இல்லை. எள்ளு உருண்டை செய்யறதும் ஈஸி தான், வீட்டிலே செய்யலாம். இதிலே நீங்கள் வெள்ளை எள்ளுலேயும் செய்யலாம். ஆனால் கருப்பு எள்ளில் சத்து நிறைய இருக்குது. எடுத்து ஃபஸ்ட்டு பிடிக்கும் போது சாஃப்டாக இருக்கும். அது ஆற ஆற தான் உங்களுக்கு வந்து கல் மாதிரி ஆகும், ஸ்ட்ராங்காக ஆகும். எடுத்து உடனே சாப்பிட்டா சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற விடணும், ஒரு ரெண்டு மணி நேரம் ஆற விடணும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள்.
ஒரு த்ரீ ஹவர்ஸ்
எதாக இருந்தாலும் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றுமே ஆகாது. தூக்கி போட்டால் அந்த மாதிரி சத்தம் வரணும். அதுதான் முடிஞ்சிடுச்சு. ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் எள்ளு, ஒரு டம்ளர் வெல்லத்தில் நம்மளால் இவ்வளவு எள்ளு உருண்டை செய்ய முடியும். கொஞ்சமாக வாங்கினா கூட போதும். ஒரு கால் கிலோ அளவு, நூறு கிராம் அளவு ஃபஸ்ட்டு வாங்கி செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்குறத விட இது விலை கம்மி தான் நம்ம வீட்டில் செய்கிறது.
கடை கடையில் வாங்குறது இந்த சைஸை விட ரொம்ப க சின்னதாக இருக்கும்.
சைஸும் சின்னதாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோவா இருக்காது, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராது. வேலை முடிஞ்சிடுச்சு, செஞ்சாச்சு.
வீட் வீட்டில் ஹைஜீனிக்காக இருக்கும் நம்ம செய்கிறது.
பசங்களுக்கு வந்து வீட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹைஜீனிக்காக இருக்கும், சுத்தமாக செய்வோம். எள்ளெல்லாம் கழுவிட்டு வீட்டில் அரைச்சிட்டு கல்லுகள்லாம் எடுத்துகிட்டு செய்கிறோம். இப்போ வந்து இந்த எள்ளுருண்டையை சுவையான ஆரோக்கியமான ஹெல்த்தியான எள்ளுருண்டை தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.